Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது PGTRB Tamil New Syllabusல இருக்கக்கூடிய யூனிட் 9ல் இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல். நாட்டுப்புறவியல்னு பற்றி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அறிஞர்கள் வந்து சில கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்து ஒரு 1 மார்க் வர கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. அதை வந்து ஒரு Shortcuts வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எப்பொழுதுமே நம்மளுக்கு மனசில் நிற்கும். அடித்து கூட கேட்பாங்க, சொல்லிடாதீங்க. வாங்க நாம் அந்த Shortcuts வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாட்டுப்புறவியல் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை மட்டும் பார்த்துக்கலாம். நாட்டுப்புற மக்களின் பழக்க வழக்கங்களையும் பண்பாடுகளையும் நம்பிக்கைகளையும் இலக்கியங்களையும் ஆராயும் இயலே நாட்டுப்புறவியல் ஆகும். மக்களின் பண்பாடு, பழக்க வழக்கங்கள், பழமையான எண்ணங்கள் ஆகியவற்றை வெளிப்படையாக காட்டும் கண்ணாடியாக அமைவது நாட்டுப்புறவியல். அப்புறம் இன்னொன்று சொல்லலாம், நாட்டுப்புற வழக்குகள் பற்றி அறிவியல் அடிப்படையில் ஆராயும் இயல்தான் நாட்டுப்புறவியல். ஓகே, நீ அடுத்தது இந்த நாட்டுப்புறவியலை பற்றி வரக்கூடிய அறிஞர்களில் ஒரு சில Shortcuts பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாட்டுப்புறவியல் அப்படிங்கிற ஒரு சொல்லை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா வில்லியம் ஜான் தாமஸ். அவர் எப்போ கொண்டு வந்தார்னா 1846 ஃபோக்லோர். ஸோ ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது யார்? வில்லியம் ஜான் தாமஸ். கொண்டு வந்த ஆண்டு 1846, ஃபோக்லோர். அடுத்தது அந்த ஃபோக்லோரில் அந்த ஃபோக் அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன அப்படின்னா நாட்டுப்புற மக்களை குறிக்கிறது. லோர் அப்படிங்கிறது மரபு செய்தி தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஃபோக்லோர் அப்படிங்கிறது நாட்டுப்புற மக்களின் அறிவு என பொருள்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக அந்த ஜான் வில்லியம் தாமஸ் வந்து நாட்டுப்புறவியலை என்னன்னு சொல்கிறாரு அப்படின்னா பழங்கால பண்பாட்டின் எச்சம், பழங்கால பண்பாட்டின் எச்சம் அப்படின்னு சொல்கிறவர் ஜான் தாமஸ். அடுத்தது வில்லியம் பாஸ்கம் நாட்டுப்புறவியல் பற்றி ஆராயும் பொழுது வெர்பல் ஆர்ட் அப்படிங்கிற ஒரு சொல்லை உருவாக்கியிருக்காரு. வெர்பல் ஆர்ட் அப்படின்னா வில்லியம் பாஸ்கர் அவர் தான் அந்த சொல்லை உருவாக்கியிருக்கிறாரு. அடுத்தது டான் யோடர் அப்படிங்கிறவர் வந்து ஃபோக் லைஃப் அப்படிங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்கிறாரு. ஃபோக் லைஃப் அப்படின்னா டான் யோடர், வெர்பல் ஆர்ட் அப்படின்னா வில்லியம் பாஸ்கம். அடுத்தது அதுக்கு முன்னாடி பார்த்த வில்லியம் ஜான் தாமஸ் அப்படிங்கிறவர் வந்து பழங்கால பண்பாட்டின் எச்சம். ஸோ இந்த 3 பேர்த்தையும் கரெக்டாக வரிசையாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ரிச்சர்ட் டார்சன் வந்து நாட்டுப்புற வழக்காற்றியில் மக்களின் வாய் வழியே பல தலைமுறைகள் வாழ்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு ரிச்சர்ட் எம் டார்சன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பல தலைமுறைகள் ரிச்சாக வாழ்ந்திருக்கிறாரு. யார் அப்படின்னா டார்சன். பல தலைமுறைகள் வாழ்ந்ததாக இருக்க வேண்டும் ரிச்சர்ட் டார்சன். ரிச்சர்ட் ரிச்சாக வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வில்லியம் பாஸ்கம் அவர்களும் நாட்டுப்புற வழக்காறுகள் எல்லாம் வாய் வழி வெளிப்படுத்துபவை அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வில்லனை வந்து தன் வாயால் பாஸ் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வில்லியம் பாஸ்கம் நாட்டுப்புற வழக்காறுகள் எல்லாம் வாய் வழி வெளிப்படுத்தப்படுபவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது, நாட்டு பண்பாட்டியல் துறை ஒன்றின் ஒவ்வொரு சான்றும் ஒரு மாற்று வடிவம் என்று கூறுதல் வழக்கம் என்கிறார் ஸ்டித் தாம்சன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு பசங்களை போய் டேய் குச்சி முறிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தனும் என்ன பண்ணுவான், ஒரே சைஸில் குச்சி முறிச்சிட்டு வர மாட்டான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவமாக இருக்கும். அதை மாற்று வடிவம். ஸ்டித்து அப்படிங்கிறது ஸ்டிக்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு சான்றும் ஒரு மாற்று வடிவம் என்று கூறுதல் வழக்கம் அப்படின்னு சொல்கிறவர் ஸ்டித் சாம்சன். மாற்று வடிவம் ஸ்டித் சாம்சன். அடுத்தது பௌரா அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாடல்களை பாடக்கூடியவர்கள் தங்களுடைய பெயரை தன் பாடலில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு பௌரா. தன்னுடைய பாடல்களில் தன்னுடைய பெயரை கௌரவமாக சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவர் யார் அப்படின்னா பௌரா. பகிரங்கமாக சொல்ல வேண்டியதில்லை, இல்லை கௌரவமாக சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா பௌரா ஞாபகத்துக்கு வந்துடும். அடுத்தது, நாட்டுப்புற இலக்கியம் கிராமப்புற மக்களின் அனுபவங்களை மட்டுமின்றி அவர்களது உணர்வுகளையும் பிரதிபலித்து நிற்கின்றது அப்படின்னு சொல்கிறவர் வந்து சங்கர் சென் குப்தா. இதில் அனுபவங்களை மட்டுமின்றி அவர்களது உணர்வுகளையும் அப்படிங்கிறது, அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது சென்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ யார் சொல்கிறாங்க அப்படின்னா சங்கர் சென் குப்தா. இவர் என்னன்னு சொல்கிறாங்க, இந்தியாவின் மூத்த நாட்டுப்புறவியல் பேரறிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா உணர்வுகளையும் பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, எழுத்து வழக்கற்ற வாய்மொழி சார்ந்த பண்பாடு அனைத்துமே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் போட்கின். எழுத்து வழக்கற்ற, அந்த காலத்தில் எழுத்தை எழுதுறதுக்கும் சரி, இப்போவும் சரி அப்போவும் சரி, எழுத்தை எழுதுறதுக்கு போர்டை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா எழுத்து வழக்கு அற்ற வாய்மொழி சார்ந்த பண்பாடு அனைத்துமே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் போட்கின். அடுத்தது, மரபு சார்ந்த நாட்டுப்புற மக்களின் அறிவியல் நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறாரு ஜோன்ஸ் பாலிஸ். மரபு சார்ந்த நாட்டுப்புற மக்களின் அறிவியல் நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் ஜோன்ஸ் பாலிஸ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, என் வாழ்க்கையில் ஷூக்கு பாலிஷ் போடுறது என் மரபுலையே கிடையாது, என் மரபுலையே பாலிஷ் போடுறது கிடையாது. இந்த மரபு அப்படிங்கிற ஒரு சொல் வந்தாவே, நாட்டுப்புறவியல் பற்றி கருத்து வரும் பொழுது மரபு அப்படிங்கிற ஒரு சொல் வந்தாவே அந்த பாலிஷ் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடணும், ஜோன்ஸ் பாலிஸ். அடுத்தது அலெக்சாண்டர் கிராபி. நாட்டுப்புறவியல் ஓர் அறிவியல் அப்படின்னு சொல்கிறவர் அலெக்சாண்டர் கிராபி. அறிவியல் ஆ ஆ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது, பண்டைய வழக்கங்கள் நம்பிக்கைகள் பற்றிய அறிவியலே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் ஸ்டீபன் பியூக்ஸ். பண்டைய வழக்கங்கள் நம்பிக்கைகள் பற்றிய அறிவியலே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் ஸ்டீபன் பியூக்ஸ். மக்களின் பண்பாட்டை ஆராயும் ஆய்வு நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் தியோடர் கஸ்டர்.
பண்பாட்டை ஆராயும் ஆய்வு அப்படின்னா தியோடர் கஸ்டர் ஞாபகத்துக்கு வரணும். பண்டைய வழக்கங்கள் நம்பிக்கைகள் அப்படின்னா ஸ்டீபன் பியூக்ஸ். ஸோ இந்த பண்பாடு பண்டைய வழக்கங்கள் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். பண்பாடு அப்படின்னா தியோடர் கஸ்டர். அந்த பண்பாட்டை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பண்பாட்டை ஆராயும் ஆய்வு நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொன்னவர் தியோடர் கஸ்டர். பண்டைய வழக்கங்கள் நம்பிக்கைகள் பற்றிய அறிவியலே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் ஸ்டீபன் பியூக்ஸ். அடுத்தது நாட்டுப்புற இலக்கியம் என்பது உயிரோடுள்ள புதை வடிவம் அப்படின்னு சொல்கிறவர் சார்லஸ் பிரான்சிஸ் போர்ட்டர். உயிரோடையே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எந்த டாக்டர் அப்படின்னா சார்லஸ் பிரான்சிஸ். உயிரோடு புதை வடிவம், உயிரோடுள்ள புதை வடிவம் அப்படி நாம் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா உயிரோடவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. எந்த டாக்டர் பண்ணாங்க? சார்லஸ் பிரான்சிஸ். பார்த்துக்குங்க அதனோட டெஃபினேஷன். நாட்டுப்புற இலக்கியம் என்பது உயிரோடுள்ள புதை வடிவம். அடுத்தது வழக்காறுகள் ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு பரவுவதை பற்றி ஆராய்வது நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் ஆர்ச்சர் டெய்லர். இப்போ அந்த டெய்லர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு அம்மா தைக்கிறாங்க, அப்பா தைக்கிறாங்க அப்படின்னா அதை அப்படியே தலைமுறை தலைமுறையாக தன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லிட்டு வருவாங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். வழக்காறுகள் ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு பரவுவதை பற்றி ஆராய்வது நாட்டுப்புறவியல். தலைமுறை அப்படின்னு வந்தாவே ஆர்ச்சர் டெய்லர். அடுத்தது மக்களது பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சடங்குகள் ஆகியவற்றில் காணப்படும் பதிவு பெறா மரபுகளை ஆராயும் அறிவியலே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் குரோக்கன் டை. இதில் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்த டை அடிக்கிறவங்களெல்லாம் நாங்கள் பதிவு செய்ய மாட்டோங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். குரோக்கன் டை, பதிவு பெறா மரபுகளை ஆராயும் அறிவியலே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் குரோகன் டை. அடுத்தது நாட்டுப்புற இலக்கியமானது மனித சமுதாயம் எதை அனுபவித்ததோ எதை கற்றதோ அதை குவித்து வைத்திருக்கும் சேமிப்பு அறை சொல்கிறவர் எஸ்பினோசா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சேமிப்பு, நம்ம எல்லாரும் சேமிப்பு வைப்போம். ஆமாங்க, நீங்கள் சேமிச்சு வைக்கிறீங்களா? ஆமாம், எஸ், நான் சேமிப்பு பண்ணுறேன், எஸ். அந்த எஸ்பினோசா அப்படிங்கிறது சேமிப்பு அறை அப்படின்னு வந்தால் எஸ்பினோசா. இப்போ வந்து ஒரு 15 பேர்த்த பற்றின ஒரு கருத்தை பார்த்துருப்போம். இப்போ ஃபஸ்ட்லேருந்து ஒரு ரிவிஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வில்லியம் ஜான் தாமஸ் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா 1846 ஃபோக்லோர் அப்படிங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்காரு. அவர் தான் பண்பாட்டின் எச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. வில்லியம் பாஸ்கம் அப்படின்னா வெர்பல் ஆர்ட், ஃபோக் லைஃப் அப்படின்னா டான் யோடர். அடுத்தது உணர்வுகளை பிரதிபலிக்கிறது, உணர்வு சென்ஸு, சங்கர் சென் குப்தா. எழுத்து வழக்கற்ற வாய்மொழி சார்ந்த பண்பாடு, எழுத்து வழக்கற்ற, எழுத்தெல்லாம் எதில் எழுதுவோம்? போர்டில் எழுதுவோம், போட்கின். நாட்டுப்புற வழக்காற்றியல் மக்களின் வாய் வழியே பல தலைமுறைகள், அந்த பல தலைமுறைகள் வாய் வழி அப்படின்னு ரிச்சாக வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தோம், ரிச்சர்ட் எம் டார்சன். அடுத்தது நாட்டுப்புற பண்பாட்டியல் துறை ஒன்றின் ஒவ்வொரு சான்றும் ஒரு மாற்று வடிவம். மாற்று வடிவம் எது வரும்? ஸ்டிக்கு தான் மாற்று வடிவம். ஒவ்வொன்றும் உடைக்கிறோம். ஸ்டிக் அப்படிங்கிற போது நம்மளுக்கு ஸ்டிக் தாம்சன். பண்பாட்டை ஆராயும் ஆய்வு அப்படின்னா தியோடர் கஸ்டர். பண்பாட்டை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம், தியோடர் கஸ்டர். பண்டைய வழக்கங்கள் நம்பிக்கைகள் பற்றிய அறிவியலே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் ஸ்டீபன் வியூக்ஸ். அந்த பண்டைய வழக்கங்கள் அப்படிங்கிறது. அடுத்தது உயிரோடுள்ள புதை வடிவம் என்னது? அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவாங்க, சார்லஸ் பிரான்சிஸ் போர்ட்டர். அடுத்தது அறை, சேமித்து வைக்கக்கூடிய அறை அப்படின்னா எஸ்பினோசா. அடுத்தது பதிவு பெறா மரபு அப்படின்னா குரோக்கன் டை. இப்போ உங்களை ஒரு 3 கொஷின் கேட்குறேன், அதுக்கு உங்களால் அந்த ஆன்சர் சொல்ல முடியுதான்னு பாருங்கள். நாட்டுப்புறவியல் ஓர் அறிவியல் அப்படின்னு சொன்னவர் யார்? அந்த ஆ ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சோம், அலெக்சாண்டர் கிராபி. அடுத்தது நாட்டுப்புற பாடல்களை பாடிய புலவன் தன் பெயரை தன் பாடலில் சொல்ல தேவையில்லை. தன் பெயரை தன் பாடலில் சொல்ல தேவையில்லை, அந்த பகிரங்கமாக கௌரவமாக சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொன்னவர் பௌரா. ஓரளவுக்கு ஈஸியாக Shortcuts கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.